அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சஞ்சாரம் என்ற புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து SRamakrishnan அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. அற்புதமான புத்தகம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல். ரொம்ப மனதை வந்து ரொம்ப கட்டி போட்ட ஒரு நாவல்னு சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய மொத்தம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கதைகள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை வந்து விளக்குகிறது. அதில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரே ஒரு நாவல், எனக்கு ரொம்ப மனதிற்கு பிடித்த நாவலாக இருந்த அரட்டாணம் என்ற நாவலை பற்றி மட்டும் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வந்து வாங்கி வாசிங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வர கலைஞர்கள் பற்றிய வாழ்வியலையும் அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் துயரங்களை பற்றியும் விளக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்தது, இப்போது அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் விளக்குது. ஒவ்வொரு கதையிலையும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்தி பேசுகிறாரு. அதில் முக்கியமாக வந்து பக்கிரி என்ற ஒரு கதாபாத்திரத்தை வந்து அவர் எப்படி வந்து கஷ்டப்பட்டிருக்காருன்றதை பற்றிலாம் வந்து விளக்கியிருக்காரு. இப்போ நம்ம வந்து இந்த அரட்டாணம் என்ற இதுக்குள்ள மட்டும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதில் இருக்கிற எல்லா நாவலையுமே உங்களுக்கு வந்து விளக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம வந்து முழு நாவலையுமே ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ என்ற அடிவில் வந்து வெளியிடலாம். இப்போ இந்த அரட்டாணம் என்ற நாவலை பற்றி பார்க்கலாம். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாம் ஆண்டு மாலிகபூர் வந்து தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்த போது நடந்த சம்பவம் தான் வந்து இந்த அரட்டாணம். இந்த நடந்த சம்பவத்தை வந்து சிலர் வந்து கதைன்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து உண்மைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் இந்த கதைக்குள்ள இந்த உண்மை சம்பவத்துக்குள்ள என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பற்றி வந்து விரிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த அரட்டாணம் என்பது ஒரு சிவன் கோவில். அந்த சிவன் கோயிலை பற்றி விரிவாக வந்து விளக்குறாரு. அந்த கோயிலில் வந்து மொத்தம் மூன்று மிகப்பெரிய வாசல்கள் இருப்பதாகவும், அந்த கோயிலுடைய சிற்பங்கள் வந்து அவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டதாகவும், அங்கே இருக்கக்கூடிய கதவு வந்து வேங்கை மரத்தால் செஞ்ச ஒரு மிகப்பெரிய கதவு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து கோவிலை பற்றி முழுமையாக வந்து விவரிக்கிறாரு. இந்த கோவிலில் வந்து இருக்கக்கூடியவர் வந்து கைலாசநாதர் என்ற ஒரு சிவன் அந்த மூல கிரகத்தில் இருக்குது அப்படின்றத பற்றியும் சொல்கிறாரு. இங்கே இருக்கிற நந்திக்கு வந்து மாலை அணிவித்தது போல தோற்றம் இருக்குது அப்படின்றத பற்றி பேசுகிறாரு. அது முதல்ல ஒட்டுமொத்தமாக ஆரம்பத்தில் அந்த கோவிலை பற்றி முழுமையாக வந்து விளக்கி இருக்கிறாரு கதையாசிரியர் எஸ்ரா அவர்கள். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலிக் கபூர் வந்து தமிழ்நாட்டை நோக்கி படையெடுக்கும்போது அந்த சமயத்தில் அந்த ஊரில் யாருமே இல்லை, ஒரு காக்கா குருவி கூட இல்லாத ஒரு அமைதியான சூழலை வந்து அந்த மாலிக் கபூர் வந்து வரும்போது எல்லாரும் போயிடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் படை வீரர்களோட அந்த மாலிக் கபூர் வந்து படையெடுத்து வராரு. அந்த ஊரில் யாருமே இல்லை. அந்த கோவிலில் ஒரு இசை வாசிக்கக்கூடிய ஒலி கேட்குது. என்ன இருக்குது, இந்த கோயிலை வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக தான் அவங்க வராங்க. அப்போ வந்து உள்ளேருந்து இசை வந்து வருது. அப்போ வந்து இந்த மாலிக் கபூர் வந்து கேட்குறாரு, இது என்ன இசை, எனக்கு வந்து ஏதோ ஒரு விதமான மாற்றத்தை உருவாக்குது, இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட இருக்கிற சவுக்கத் அலி என்பவரை கூட்டு வந்து கேட்குறாரு. அவருமே வந்து இதை நான் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கீம் என்பவரை கூட்டு வந்து இது என்ன இசை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த அக்கீம்ன்றவர் சொல்கிறாரு, இது வந்து மங்கள இசை, இந்த மங்கள இசை வந்து கடவுளுக்கு பாடக்கூடிய ஒரு இசை அப்படின்னு சொல்லிட்டு Nadaswaram மூலியமாக பாடுவாங்க. கடவுளிடம் நேரடியாக தொடர்புடைய ஒரு இசை இந்த மங்கள இசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கீம் வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த அந்த கதவை உடைச்சி உள்ளே நுழையிறதுக்கு வந்து முயற்சிக்கிறாங்க. ஆனால் கதவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேங்கை மரத்தால் ஆனதால் அந்த கதவை உடைக்க முடியல. பின்பக்கம் இருக்கிற சுவர்களையும் உடைக்க முயல்றாங்க. அப்புறம் படை வீரர்களை வர வச்சு கதவை வந்து உடைச்சி ஒரு குதிரை போகக்கூடிய அளவுக்கு வந்து கதவை வந்து உடைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அதுக்குள்ளே வந்து வாசிக்கிறவர் வந்து கிட்டத்தட்ட ஆறு தலைமுறைகளாக அந்த கோயிலுக்கு வந்து இசை வாசித்து கொண்டிருக்கக்கூடிய, Nadaswaram வாசித்து கொண்டிருக்கக்கூடிய லட்சையா அப்படின்ற ஒருத்தர் தான் அதில் வாசிக்கிறாரு. அவங்களுக்கு வந்து அந்த கோயிலை ஒட்டன மாதிரியே ஒரு வீடும் அப்போது கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அரக்காணி நிலமும் அவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வச்சிருந்திருக்காங்க. இப்போ அந்த லட்சையா வந்து வாசித்த வண்ணமே இருக்கிறாரு. இவங்க உள்ளே போகிறாங்க. அவருடைய கழுத்தில் வந்து இவருடைய வாளை எடுத்து வைக்கிறாரு. அப்போ வந்து அந்த லட்சையா வந்து இசையை நிறுத்துறாரு. கல்நாதஸ்வரத்தை வச்சு தான் அப்போ வந்து அவர் வந்து வாசித்து இருந்திருக்கிறாரு. அதை வந்து அவர் கீழே வைக்கிறாரு. இப்போ வந்து அந்த லட்சையா வந்து அவர் திரும்பி இப்படி பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் முகம் வந்து மூடி இருந்தது. அப்போ அவர் முகத்தை வந்து விளக்கும் போது ஒரு பெண் உருவம் கொண்ட முகமாகவும் ஆனால் கொடூரமான முகமாக வந்து அந்த முகம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. மாலிக் கபூர் வந்து உருதுல உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அவருக்கு வந்து புரியல. உடனே வந்து அந்த சௌகத் அலியை கூப்பிட்டு அவர்கிட்ட கேட்க சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த சௌகத் அலி வந்து தமிழில் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே லட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாதஸ்வர கலைஞர் சொல்கிறாரு. அந்த லட்சியான்னு சொன்ன உடனே படைவீரர் வந்து அவரை தரையில் போட்டு அழுத்திட்டு அந்த இசைக்கருவியை வந்து தள்ளி விட்றாங்க. இப்படி எடையை வந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்ட உடனே லட்சையா வந்து அப்படியே இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த மாலிகபூர் கேட்குறாரு, நீங்கள் வாசிக்கிற இசை வந்து இந்த கல்லுக்கு கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ லட்சையா சொல்கிறாரு, நாங்கள் தலைமுறை தலைமுறையாக கைலாசநாதருக்கு வந்து வாசிச்சுட்டு இருக்கிறோம், இசையை வந்து இசைக்கிறோம். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து இந்த கல்லுக்கு எல்லாத்துக்குமே கேட்கும், கல்யாணிக்கு கூட கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாலிகபூர் சொல்கிறாரு, இந்த கல்யாணிக்கு வந்து நீங்கள் பாடுற இசை வந்து கேட்டுருச்சுன்னா நான் வந்து இந்த கோயிலை வந்து கொள்ளையடிக்காமல் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு. சொன்னோடனே லட்சையா சரின்னு சொல்லிட்டு கைலாசநாதரை வேண்டிக் கொண்டு கல்யாணி ராகத்தில் வந்து அவர் வந்து இசைக்க ஆரம்பிக்கிறார். கல்யாணி ராகத்தில் அந்த Nadaswaram கல் நாதஸ்வரத்தை எடுத்து வாசிக்கிறாரு. வாசிக்கும் போது அந்த கல்யாணி ராகம் என்பது வந்து ஒரு தாயின் கருணையை, ஒரு தைரியத்தை வர வைக்கக்கூடிய ஒரு ராகமாக வந்து அங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ராகத்தில் வாசிக்கும் போது அந்த யானை வந்து காதை வந்து கல்யாணி வந்து காதை வந்து இப்படி அசைச்சிருக்கு. இப்போ அசைக்கும் போது மாலிகபூர் வந்து உடனே அங்கே பார்த்துட்டு அந்த கூட இருந்த சவுக்கத்தலையும் மக்கியையும் கூப்பிட்டு அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த காது யானை கல்யாணி வந்து காதை அசைக்குது. அசைக்கும் போது இந்த லட்சியை வந்து நிறுத்துங்கன்னு சொல்றாரு. நிறுத்தின உடனே அந்த யானை வந்து காதை அசைக்கிறத நிறுத்திடுது. உடனே என்ன பண்றாருன்னா அந்த யானையோடைய காதை போயிட்டு உடைக்கிறதுக்காக போறாரு மாலிகபூர். ஆனால் வந்து அது கல்லுன்றதுனால அவருக்கு வலிக்குது. உடனே படைவீரர்களை கூப்பிட்டு அந்த யானையோட காதை வந்து உடைச்சி எடுத்துடுறாங்க. எப்படி வந்து இது வந்து சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த லட்சியா சொல்றாரு, இங்க இருக்கிற எல்லா கல்லுக்குமே வந்து கண்ணு இருக்கு, காது இருக்கு, எல்லாமே பார்க்கும், சிரிக்கும், அசையும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மாலிகபூர் வந்து அப்படியே ஒரு அதிர்ச்சியில வந்து ஆயிடுறாரு. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொன்னோடனே இப்போதான் நான் காமிச்சேன்னு சொன்னோடனே வேணும்னா நான் வந்து திரும்பவும் வாசிச்சு காமிக்கவா அப்படின்னு உடனே மாலிகபூர் சொல்றாரு, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீங்கள் வந்து வாசிக்க வேணாம்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு நிபந்தனை, இந்த கோயிலை வந்து நான் கொள்ளையடிக்காம போகணும்னா ஒரு நிபந்தனை, நீ வந்து என்னோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலிகபூர் கேட்குறாரு. கேட்ட உடனே லட்சியாவும் எல்லாம் சிவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஸோ அந்த மாலிகபூர் என்ன பண்றாருன்னா அந்த கோயிலை வந்து கொள்ளையடிக்காம விட்டுட்டு அங்கிருந்து வந்து டெல்லிக்கு வந்து புறப்பட்டு போறாங்க. இந்த போற வழியில ஒவ்வொரு நாளும் வந்து இந்த இவரை வந்து இசை வாசிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே போறாரு மாலிகபூர். அப்ப ஒவ்வொரு நாளும் இவருக்கு வந்து மனதிற்குள்ளும் உடலுக்குள்ளும் ஒரு சில மாற்றத்தை வந்து இந்த Nadaswaram வந்து அவருக்கு வந்து உண்டு பண்ணிட்டே இருந்தது. அப்போ ஒரு நாள் வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, அதாவது வந்து போதையை விட, பெண் சுகத்தை விட, எல்லாத்தையும் விட இந்த Nadaswaram இசை வந்து என்னை வந்து ஆட்கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இப்படி இப்படி வந்து இவங்க பயணம் பண்ணிட்டு ஒரு வழியாக டெல்லிக்கு போய் சேர்றாங்க. பாதுஷா கில்ஜி அப்படின்றவருடைய ஆட்சி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே வந்து மதுவுக்கு வந்து தடை செய்து வச்சிருந்துருக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாலிகபூர் வந்து இவர் கொள்ளையடிச்சு வந்த பொருட்களை எல்லாம் அவர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறதுக்காக போகிறாரு. ஒரு வியப்பான விஷயமும் ஒன்று காத்திருக்கு, அது வந்து இரவு வந்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிடுறாரு. சொல்லிட்டு இவர் கொள்ளையடிச்சு வந்த பொருட்களை எல்லாத்தையும் வந்து அந்த கில்ஜி கிட்ட வந்து ஒப்படைக்கிறாரு. அப்போ வந்து அவர் கொள்ளையடித்து வந்த பொருட்களாக இங்கே குறிப்பிடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து தென்னாட்டிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள்னு போட்டு முந்நூற்றி பன்னெண்டு யானைகள், இருபதாயிரம் குதிரைகள், கோகினூர் வைரம், தங்க நாணயங்கள், முத்து, மரகதம், மாணிக்கம் ஆகியவற்றை கில்ஜிக்கு வந்து அளித்ததோடு இன்று இரவு ஒரு விசித்திரமான இசையை அவர் கேட்க போவதாக சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து பாதுஷா வந்து ஆடல் பாடல்ன்றது வந்து ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரவு வந்து ஒரு ஏற்பாடு பண்றாங்க. அன்று இரவு வந்து பௌர்ணமி நாளாக இருந்திருக்கு. அப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு அறையில பட்டு கம்பளம் விரித்து அதில் உட்கார வச்சு அவர் வந்து பாட சொல்றாங்க. இவங்க வந்து மற்றொரு அறையில கதவு ஜன்னலாம் திறந்து விட்டுட்டு அந்த இசையை வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா தன்சாரி என்ற ராகத்தை வந்து வாசிக்கிறாரு. வாசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு வந்து அப்படியே மெய் மறந்து ரொம்ப நரம்பெல்லாம் புடைச்சி ஒரு மாதிரி இவங்களுக்கு வந்து பண்ணுது. அந்த சமயத்தில் வந்து திடீரென்று ஒரு எலுமிச்சை பழத்தோடைய வாசனை வந்து அந்த அறை முழுவதும் பரவுது. அப்போ என்ன ஆகுதுன்னா எப்படி வந்து எலுமிச்சை பழத்தோட வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த மாலிக் கபூர் வந்து போறாரு. போயிட்டு தேடும் போது பார்த்தீங்கன்னா அந்த இசைக்கருவி நாதஸ்வரத்துலேருந்து அந்த எலுமிச்சை பழத்தோட வாசனை வருதா வந்து சொல்றாரு. எப்படி இது சாத்தியம், ஒரு இசைக்கருவிலேருந்து ஒரு வாசனை வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் என்ன சொல்றாரு, நீங்க வந்து வேற ராகத்தை வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திரும்பவும் அவர் வந்து வாசிக்கிறாரு. வாசிக்கும் போது இந்த வாசனையே வருது. இந்த வாசனை வந்த உடனே அவருக்கு வந்து ஒரே ஒரு குழப்பமாயிடுது. அப்போ இந்த எலுமிச்சை பழ வாசனை அந்த இசையிலேருந்து தான் வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. உடனே வந்து அந்த இசையை நிறுத்த சொல்லி லட்சியா வந்து நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. இந்த அக்கீமை கூட்டு இவரை இட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. அனுப்பிச்ச உடனே அந்த கில்ஜியை வந்து பல்லக்கு வர வச்சு அவரை வந்து அவரோட அறைக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது அன்று இரவு முழுக்க வந்து மாலிக் கபூருக்கு வந்து தூக்கமே வராமல் அந்த எலுமிச்சை பழத்தோடைய வாசனையே வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வந்து அவருக்கு வந்து கற்பனையாக இருந்தது. உடனே அக்கீமை கூப்பிட்டு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அந்த அக்கீம்ன்றவர் சொல்கிறாரு, இது வந்து தன்னுடைய பிரிவை, தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து இருக்கிறதுனால பிரிவை வந்து வெளிப்படுத்துறதுக்காக ஒரு ராகத்தின் மூலயமா வந்து வாசிக்கிறாரு. அது வந்து எலுமிச்சை பழ வாசனையாக மாறி இந்த அறை முழுக்க வந்து இருக்குது. அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தை நினச்சி வந்து ரொம்ப வந்து வேதனைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்கிறாரு. இவரை வந்து நம்ம வந்து அவர் ஊருக்கே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கீம் வந்து மாலிக் கபூர்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் மாலிக் கபூர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை அவனை அனுப்பக்கூடாது, நான் வந்து அவன் அந்த இசைக்கு வந்து நான் வந்து அடிமையாயிட்டேன், அதை வந்து நான் கேட்டுகிட்டே தான் இருக்கணும், அவனை வந்து நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா அடுத்த நாள் கூப்பிட்டு திரும்ப வந்து லட்சியை வந்து வாசிக்க சொல்கிறாரு. அடுத்த நாள் இரவு அப்போ வாசிக்கும் போதும் இவருக்கு உள்ள வந்து ஏதோ ஒரு மாதிரியான உணர்வு வந்து தூண்டுது. அப்போ வந்து இவருக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம ஏன் வந்து கில்ஜியை வந்து கொன்னுடக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் வந்து இவர் மனதுக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இவர் அந்த யோசனையிலே இருக்கிறாரு. ஆனால் மனக்குழப்பத்திலே இருக்கும்போது திரும்ப லட்சியை வந்து அனுப்பிச்சிடுறாரு. அடுத்த நாள் கூப்பிட்டு திரும்ப வாசிக்க சொல்கிறாரு. வாசிக்கும் போது இவருக்கு வந்து முழுக்க முழுக்க அந்த கொலை பண்ணக்கூடிய அந்த எண்ணங்களே வந்து மனசுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கில்ஜியை வந்து அவருடைய விஷத்தை வச்சு அந்த கில்ஜியை கொன்னுறாரு. இருந்தாலும் வந்து இந்த இசையை கேட்காம அவரால் இருக்க முடியல. அப்போ லட்சியை கூப்பிட்டு அடுத்த நாள் வாசிக்க சொல்கிறாரு. அப்போ வந்து திரும்பவும் அவருடைய நரம்பெல்லாம் கொப்பளிக்குது, ஒரு மாதிரியான உணர்வை வந்து தூண்டுது. ஸோ அரியணை வந்து நம்ம ஏறிடலாம்னு சொல்லிட்டு சண்டையிடுறாரு. சண்டையிட்டு அந்த அரியணை சண்டையில் வந்து மாலிகபூரம் என்ன ஆயிடுறாருன்னா இறந்து போகிறாரு. அவரை வெட்டி வந்து கொன்னுடுறாங்க. சாவறதுக்கு முன்னாடி அந்த மாலிகபூர் சொல்கிறாரு, என்னை கொன்னது வந்து இந்த லட்சியா தான், அந்த Nadaswaram மூலியமாக தன்னுடைய மாயாஜால வித்தையின் மூலியமாகவும் அந்த நாதஸ்வர ராகங்கள் மூலியமா வந்து என்ன வந்து அவர் வந்து கொன்னுட்டாரு, நான் என்னுடைய இறப்புக்கு காரணம் வந்து லட்சியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலிகபூர் வந்து சாவறதுக்கு முன்னாடி நினைச்சிட்டு செத்துறான். அப்போ என்ன சொல்லிடுறான்னா, இவனை அந்த ஊருக்கே இட்டு போய் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கீம்ன்றவர் வந்து முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி அவரை கூட்டிட்டு போகும்போதே என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த சவுக்கத் அலின்றவர் தான் இவரை வந்து கொன்று இருக்கிறாரு. அது வந்து யமுனை ஆற்றங்கரையில் வந்து கொன்று அவரை எரிச்சிட்டு அப்போ வந்து இந்த சவுக்கத் அலி சொல்கிறாரு, இனி வந்து நாதஸ்வர இசையே வந்து இந்த வட இந்தியாவில் வந்து இசையே இசைக்கக்கூடாது, இதனால தான் வந்து நமக்கு வந்து நம்மளை வந்து இந்த இசைக்கருவி மூலியமா நம்மளை வந்து கொலை பண்ணிட்டாங்க, நம்மளுடைய மனதை வந்து மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் வந்து இன்றளவும் கூட நாதஸ்வர இசையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதில் கடைசியாக ஒரே ஒரு கோட்டை மட்டும் சொல்லி முடிக்கிறாரு. காது உள்ள கடவுளும் கல்யாணியும் இருக்கிற ஊரில் சங்கீதம் மறைந்து போய்விடுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ இந்த ஊரில் வந்து இந்த அரட்டாணம் என்ற ஊரில் வந்து இந்த கோயிலையும் இந்த கோயிலை வந்து காவந்து பண்ணது இந்த லட்சை அவருடைய குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவும் வந்து அங்கே வந்து பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த புத்தகம் முழுக்க முழுக்க இப்படியான ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு நிலப்பரப்பில் ஒவ்வொரு ஊரில் நடந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது முக்கியமாக வந்து நாதஸ்வர இசைக்கலைஞர்களுடைய வாழ்வியல், அவங்களுடைய அனுபவம், இதுதான் வந்து முழுக்க சொல்லுது. அப்போ இந்த நாதஸ்வரம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு இசைக்கருவி, கடவுளுடன் நேரடியாக பேசக்கூடிய ஒரு இசைக்கருவி. இந்த இசையை வந்து நம்ம வந்து போற்றணும், இந்த மக்களை வந்து நம்ம வந்து நல்ல மாதிரியாக வந்து வழிநடத்தணும். அவங்கள வந்து தகாத வார்த்தைகள் சொல்லி திட்டுவது அப்படிலாம் நிறைய கதைகள் இருக்குது. ஒரு ஒரு கதையில் வந்து அந்த பக்ரி என்ற இளைஞரை வந்து நாதஸ்வர கலைஞரை வந்து எப்படிலாம் வந்து கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்றத பற்றிலாம் கதை இருக்குது. அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தை வந்து பிரதிபலிக்குது. எனவே இந்த சஞ்சாரம் என்ற புத்தகத்தை வந்து அனைவரும் ஒரு முறை வாங்கி வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நிறைய தெளிவு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.